திருத்தணி அருகே கனகமாச்சத்திரத்தில் மதுமிதா வயது முப்பத்தி ஆறு, செவ்வந்தி வயது இருபத்தைந்து, தனம் வயது இருபத்தெட்டு ஆகிய மூன்று பெண்கள் வாடகை வீட்டில் ஐந்து ஆண்டுகளாக ஒன்றாக வசித்து வருகின்றனர். இந்நிலையில் மதுமிதா என்பவர் தனக்கு தொல்லை கொடுப்பதாக கனகமாச்சத்திரத்தில் காவல் நிலையத்தில் நேற்று முன்தினம் இரவு அருண் என்பவர் புகார் அளித்தார். இதையடுத்து மதுமிதா தனது தோழிகள் மூன்று பேருடன் காவல் நிலையம் வந்து புகார் கொடுக்க வந்த அருண் அவரது நண்பர் சிவாஜி ஆகியோரிடம் ஆபாசமாக பேசி காவல் நிலையத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதில் போலீசார் ஒருதலை பட்சமாக செயல்படுவதாக பெண்கள் கொச்சைப்படுத்தி பேசியதாகவும் இதனால் தலைமை காவலர் ராமன் மதுமிதாவை தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. இதில் பெண்களை காவல் நிலையத்தில் வைத்து தலைமை காவலர் தாக்கியதாக கூறப்படும் எட்டு வினாடிகள் வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலானது. தாக்குதல் நடத்தியவர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் எதிர்க்கட்சிகளை சேர்ந்த நயினார் நாகேந்திரன், அன்புமணி உள்ளிட்டோர் வலியுறுத்தியிருந்தனர். இது தொடர்பாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திருவள்ளூர் மாவட்டம் கனகமாச்சத்திரம் காவல் நிலையத்தில் பாலியல் தொல்லை குறித்து புகார் அளிப்பதற்காக சென்ற செவ்வந்தி என்ற கருவுற்ற பெண் உள்பட மூன்று பெண்கள் அந்த காவல் நிலையத்தில் பணியாற்றும் ராமர் என்ற காவலரால் கொடூரமாக தாக்கும் காணொலி இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. நீதி கேட்டு வந்த பெண்ணை காவல்துறையினர் கொடூரமாக தாக்கியிருப்பது கண்டிக்கத்தக்கது. காவல்துறை பொதுமக்களின் நண்பனாக செயல்பட வேண்டும். அனைத்து காவல் நிலையங்களிலும் வரவேற்பாளர்கள் அமர்த்தப்பட்டு புகார் கொடுக்க வரும் அனைவரும் கனிவாக நடத்தப்பட வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வசன மழை பொழிந்து வருகிறார். ஆனால் குற்றங்களை செய்துவிட்டு கையூட்டு கொடுக்கும் பணக்காரர்களுக்கு மட்டும்தான் காவல் நிலையங்களில் மரியாதை கிடைக்கிறது. பாதிக்கப்பட்டு நீதி கேட்டு செல்லும் பெண்களுக்கு அடி உதைதான் கிடைக்கிறது. திமுக ஆட்சியின் காவல் அறம் இதுதானா? தமிழக காவல்துறையின் ஈரல் முக்கால்வாசி அழுகிவிட்டது என்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு அன்றைய முதல்வர் கலைஞர் கருணாநிதி சட்டப்பேரவையிலேயே குற்றம் சாட்டினார். ஆனால் இன்று அவரது புதல்வர் ஆட்சியில் காவல்துறையின் ஈரல் முழுமையாகவே அழுகிவிட்டது என்பதை தான் கண்ணமாச்சத்திரம் காவல் நிலைய தாக்குதல் காட்டுகிறது. பாலியல் தொல்லையாலும் அதன்பின் காவல் நிலையத்தில் காவலரின் தாக்குதலாலும் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கும் தமிழக அரசு நீதி வழங்க வேண்டும். இதில் சம்பந்தப்பட்ட காவலர் ராமர் உள்ளிட்ட அனைத்து குற்றவாளிகளுக்கும் சட்டப்படி கடுமையான தண்டனை வழங்கப்படுவதை அரசு உறுதி செய்ய வேண்டும் என அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு உரிய நிவாரணம் வழங்க வலியுறுத்தி தமிழக வெற்றி கழகத்தின் வழக்கறிஞர் அணி சார்பாக மனித உரிமை ஆணையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது.
இதனிடையே தலைமை காவலர் ராமனை தற்காலிக பணியிடை நீக்கம் செய்து மாவட்ட போலீஸ் எஸ்பி சீனிவாச பெருமாள் நேற்று உத்தரவிட்டார். இது குறித்து திருத்தணி டிஎஸ்பி கந்தன் கூறுகையில், கனகமாச்சத்திரம் காவல் நிலையத்தில் மதுமிதா மீது அருண் என்பவர் கொடுத்த புகார் மீது வழக்கு பதிவு செய்யப்படும். காவல் நிலைய கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ள காட்சிகளை ஆய்வு செய்து சம்பந்தப்பட்ட பெண்கள் மீது அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். இந்த சம்பவம் போலீசாரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.